வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மிஸ்டர் மிஸ்டர் அண்ட் சின்னத்திரை season five episode number five அதை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன டாஸ்க்கை வச்சுருக்காங்கன்னா, சுந்தரி நீயும் சுந்தரி நானும், அதான் டாஸ்க்கு. இது என்னென்னா பெட்ரூம்க்கான கீ யாருக்கிட்ட போகுது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா ஃபஸ்ட் ரவுண்டு விளையாடுறதுக்கு யார் யார் வராங்கன்னா, மீரா சிவா, நவீன் சௌமியா, அப்புறம் பார்த்தசாரதி தாமரை, மூணு பேர் வந்து வராங்க. அந்த டாஸ்கோட நேம் வந்து வேணா வலிக்குது அழுதுடுவேன். இந்த டாஸ்க் வந்து என்ன மாதிரி டாஸ்க்னால், கணவன் மனைவிக்குள்ளே என்ன வந்து நம்ம நம்ம ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி என்ன இப்போ வந்து ஒரு அஞ்சு பத்து அஞ்சு கொஷின் கேட்டாங்கன்னா அந்த அஞ்சு கொஷினுக்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணுவோம், மனைவி சைடில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க தான் வந்து சொல்கிறாங்க. கொஷினாக கேட்குறாங்க. அந்த கொஷினாக கேட்கும்போது அதுக்கு ஆன்சர் பண்ணுறது தான் அதனோட டாஸ்கோட நேமு. அப்படி அந்த டாஸ்கில் ஏதோ ஒவ்வொன்றுக்கும் தவறுதல் சொன்னால் ஸ்லேட்டில் அந்த சொல்லி அதை ஆன்சர் எழுதும்போது அதில் தவறுதல் ரெண்டு பேரும் கரெக்டாக எழுதணும். கணவனும் கரெக்டாக எழுதணும், மனைவியும் கரெக்டாக எழுதணும். ரெண்டு பேரும் கரெக்டாக எழுதுனா மட்டும்தான் பாயிண்ட்ஸு. அது தவறு ஒரு தவறு வந்தால் அதற்கு ஒரு பனிஷ்மெண்ட் செட் பண்ணியிருந்தாங்க. கேக் வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்கும். அந்த ஃப்ரேமில் கரெக்டாக அந்த முகம் இடத்த மட்டும் ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஃப்ரேம் அந்த இதுக்கு பாக்ஸு கரெக்டாக செட் பண்ணி இது பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் டப்புன்னு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்தது. ஃபன் ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. அதில் கடைசி ரெண்டு பேர் வந்து ட்ரா ஆச்சு. மீராவுக்கு சிவாவுக்கும் அண்ட் பார்த்தசாரதி தாமரை அவருக்கும் வந்து ட்ரா மேட்ச் ஆச்சு. அப்புறம் அது ஃபைனல் கொஸ்டின் ஒன்று கேட்டாங்க. அதில் பார்த்தசாரதி வின் பண்ணிட்டார். வின் பண்ண உடனே அதுக்கடுத்தது வந்து ஒரு பெட்ரூமில் என்ன வந்து ஒரு ஃபன்னாக என்ன இது அங்கே ஆக்டிவிட்டிஸ் வைக்கலான்ட்டு ஒரு சின்ன டா டாஸ்க் இல்லை, இது வந்து ஃபன் டாஸ்க் மாதிரி ஒன்று சும்மா கேட்டாங்க. அதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொன்னாங்க. இது ஃபன் இது மாதிரி நல்லா போச்சு. அதுக்கடுத்து ரெண்டாவது டாஸ்க் நேம் வந்து மண்டபத்திரம். இது என்னென்னா மண்டபத்திரம் என்ன டாஸ்க்குனா, ஒரு பத்து கேட்டகரி நே நேம்ஸ் வச்சுருவாங்க. குழந்தை, நண்பர்கள், இந்த மாதிரி குடும்பம், மாமனார் மாமியார், கணவன், அப்புறம் பணம், தொழில், இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. இந்த ஒரு பத்து ஆர்டரில் வரிசைப்படுத்தி ஒரு நம்ம பத்து ஆர்டர் ஒரு ஸ்டில்ஸ் கொடுத்துருவாங்க, நேம் போர்டு மாதிரி. நேம் போர்டு கொடுத்தோடனே அதை வந்து அவங்க இப்போ வந்து மனைவி என்ன ஆர்டரில் நினைப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக அதில் சொல்கிற மாதிரி அழகாக கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இந்திரஜா இந்திரஜா அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அடுத்து கொட்டாச்சி ஆனந்தி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் நல்லா நீட்டாக அழகாக ஃபன்னு ஃபன்னாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஆர்டர் என்ன வைப்போங்கிறத அவங்க மனைவி கிட்டேருந்து அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிறத நல்லா யோசித்து வைக்கணும். அழகாக அதில் சூப்பராக ரெண்டு பேருமே விளையாண்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக. இந்திரஜா அவங்க வந்து அஞ்சு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொட்டாச்சி ஆனந்தி வந்து பார்த்திங்கன்னா கொட்டாச்சியும் ஆனந்தியும் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மூணு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. இதனுடைய வின்னர் யாருன்னா இந்திரஜா அந்த இது சூப்பராக அழகாக ஃபன்னாக கொண்டு போனாங்க. அதுக்கடுத்தது வந்து இந்த என்னையோட கடைசி டாஸ்க் என்னன்னா, அது சப்போஸ் அதில் அஞ்சு வரிசைப்படுத்தி அஞ்சு வரிசைப்படுத்தாமல் இருந்ததில் அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பனிஷ்மெண்ட் என்னென்னா முட்டை முட்டை அப்படி அடித்து இது பண்ணிக்கணும். அப்படி ரெண்டாவது முட்டையும் ஜூஸ் இருந்தது, ஜூஸ் ஒரு ரெண்டு இது குடிக்கிற மாதிரி குடித்தாங்க. அது நல்லா இருந்துச்சு, ஃபன் அலைக்கணும் மாதிரி முட்டையே எல்லாம் இது பண்ணிக்கிட்டாங்க. அது ஒரு ஃபன்னாகவும் நல்லா ஜாலியாகவும் இருந்துச்சு. அதுக்கடுத்து தேர்ட் ரவுண்டு பார்த்திங்கன்னா சும்மா கிளி. இந்த ரவுண்டு இது வந்து அதே மாதிரி தான் ஃபைவ் கொஸ்டின்ஸு ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து அவங்க எழுதி வச்சுட்டாங்க. அந்த கொஸ்டினுக்கு இவங்க என்ன ஆன்சர் கொடுப்பாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு யாருன்னா கணவன்ட்டு வந்து கொஸ்டின் வாங்கிடுவாங்க. இந்த ஆன்சருக்கு உண்டான கொஸ்டின் என்னன்னு சொல்லி ஆன்சரும் வாங்கிட்டாங்க. கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே எழுதி வாங்கியாச்சு. ஆனால் அதே ஆன்சர் தான் மனைவி சொல்லுவாங்களான்னு இவங்க வாட்ச். ஏன்னா மனைவி அந்த ஆன்சர் தான் மனைவிக்கு உண்டான கொஸ்டின், மனைவிக்கு உண்டான கேள்வி தான் அதில் எல்லாமே. மனைவி என்ன வெயிட் வச்சிருவோம், என்ன வெயிட் அவங்களுக்கு, என்ன விரும்புவாங்க அப்படிங்கிற மாதிரி சில பல கொஸ்டின் தான். அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குங்கிறது தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மனைவியோட வெயிட் எவ்வளோ இதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஒரு எக்ஸாக்டாக சொல்லினாலும் ஓரளவுக்கு கரெக்டாக சொல்லி புவி அண்ட் பிரியா இதில் ரெண்டு participate, Puvi and Priya and Nanjil Vijayan participate பண்ணாங்க. ஆனால் இதில் புவி அண்ட் பிரியா தான் சூப்பராக வின் பண்ணாங்க. இதோட ஃபன் எலிகன்ட் முடிஞ்சுது. இதில் வந்து நாளைக்கு இதே மாதிரி கண்டினியூ ஆகும். இதே மாதிரி ரிவ்யூ பண்ணுவேன், தமிழ் ரிவ்யூ. நீங்கள் இதே மாதிரி கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை. ஓகே மக்களே, thank you நண்பர்களே. இனிமேல் ரெகுலராக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே, பாய்.